Welcome to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த கோவில் சென்னையில் யாருக்கும் பெரிதாக தெரியப்படாத மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு சிவன் கோவில். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சென்னை சித்தாலப்பாக்கம் அரசன்கழனி என்ற ஊரில் தான் இருக்குது. இது ஒரு மலைக்கோவில். சென்னையின் திருவண்ணாமலைன்னு சொல்கிறாங்க இந்த கோவிலை. இந்த கோவிலை பற்றின வரலாறை வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பெரிய நாயகி உடனுறை கல்யாண பசுபதீஸ்வரர் கோவில் அரசன்கழனி. இதன் மூலவர் கல்யாண பசுபதீஸ்வரர், உற்சவர் கல்யாண பசுபதீஸ்வரர், அம்மன் பெரிய நாயகி, தல விருட்சம் நாகலிங்கம் மரம். இதன் தீர்த்தம் அகத்தியர் தீர்த்தம். இந்த கோவில் காலை ஆறு மணி முதல் பன்னெண்டு மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் இரவு ஒன்பது மணி வரையும் திறந்திருக்கும். மூலிகை சூழ்ந்த சிவலிங்கத்திற்கு அகத்தியர் பூஜை செய்து வழிபட்டதாக செவி வழிச் செய்தி உள்ளது. ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் சிவநாமம் பதிக்கப்பட்ட குபேரலிங்கம் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இக்கோவில் அருகாமையில் உள்ள குளத்தில் நீராடிவிட்டு அர்ச்சனை செய்தால் திருமண தடை நீங்கும், பாவங்கள் நிவர்த்தியாகும். மூலிகை சூழ்ந்த இயற்கை எழில் கொண்ட மிகவும் செழிப்பான மலை சூழ்ந்த இடத்தில் இக்கோவில் அமைந்துள்ளது. கல்யாண தடை நீங்கி வரன் கூடவும் பாவங்கள் நிவர்த்தி அடையும் இங்கு பிரார்த்தனை செய்கின்றனர். ஒவ்வொரு மாதமும் நடக்கும் கிரிவலத்திலும் திருமுற்றோதல் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு இறைவனை வழிபட்டால் கல்யாண தடை நீங்கும், பாவங்கள் நிவர்த்தியாகும். இத்தல வரலாறு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் சோழிங்கநல்லூர் வட்டம் ஒட்டியம்பாக்கம் பஞ்சாயத்தில் அடங்கிய அரசன் கழனி மிகவும் பழமையான ஒரு கிராமம். இவ்வூரில் உள்ள குளத்தின் நடுவில் அமைந்த நிலப்பரப்பில் சிவலிங்க திருமேனி மற்றும் நந்தி தேவர் சிதிலமடைந்து கோவில் கட்டிடமின்றி வழிபாடுமின்றி பல ஆண்டு காலங்கள் இங்கு இருந்து வந்தது. இக்குளக்கரையின் மேல் மிகவும் பாழடைந்த நிலையில் ஆதிகால தூண்கள் உள்ளன. மேலும் மிகப்பெரிய அதிகால மாவு ஆட்டும் கல் சிதிலமடைந்த நிலையில் இங்கு உள்ளது. இதன் அருகில் மூலிகை நிறைந்த இயற்கை எழில் சூழ்ந்த பலதட மலை ஒன்றும் இங்கு உள்ளது.
இம்மலையில் அரசன்கழனி ஊர் மக்கள் பிரதி மாதம் கார்த்திகை திருநாளில் மாலை ஆறு மணி அளவில் மலை உச்சியில் சிறிய அகல் விளக்கேற்றி பல ஆண்டுகளாக தீப வழிபாடு மேற்கொண்டு வந்துள்ளனர். கடந்த மூன்று வருடமாக இவ்வழிபாடு மேலும் சிறப்பாக மிகப்பெரிய கார்த்திகை தீபம் ஏற்றி சிறப்பான வழிபாடும் நடைபெறுகின்றது. மேலும் கடந்த ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அன்று லிங்கத் திருமேனியும் நந்தி பெருமானும் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஸ்ரீ பெரியநாயகி அம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. அன்றைய தினமே நாகேஸ்வரர் மற்றும் சண்டிகேஸ்வரர் சந்நிதிகளும் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மேலும் சென்னையில் ஓர் கிரிவலம் என்ற பெயரில் பதினெட்டு பேர் கொண்ட சிவபக்தர் குழுவினரால் கிரிவல வழிபாடும் இங்கு தொடங்கப்பட்டு சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இன்று சுமார் இரண்டாயிரம் பேர் கொண்ட சிவபக்தர் குழு பிரதி மாதம் பௌர்ணமி அன்று கைலாய வாத்தியங்கள் முழங்க கிரிவல வழிபாடு சிறப்பாக இங்கு நடைபெறுகின்றது. பௌர்ணமி மூன்றாவது ஞாயிறு பிரதோஷம். இதன் சிறப்பம்சம் ஐந்து கோடியே ஐம்பது லட்சம் சிவநாமம் பதிக்கப்பட்ட குபேரலிங்கம் இங்கு பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. சென்னை தாம்பரத்திலிருந்து ஒட்டியம்பாக்கம் செல்லும் சாலையில் அரசன்கழனி என்ற கிராமத்தில்தான் இந்த சென்னையில் திருவண்ணாமலை என்ற இந்த திருத்தலம் அமைந்துள்ளது. உங்களுக்கும் நேரம் கிடைத்தால் ஒரு முறை இந்த பசுபதீஸ்வரர் மலை கோவிலை வந்து வழிபட்டு சிவபெருமானின் அருளை பெறுங்கள். உங்கள் வாழ்வில் எல்லா வளமும் பெற்று சிறப்புறுங்கள். நன்றி, வணக்கம்.